ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தான். அது எப்படி பண்ணலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ க மட்டன் வேக வைக்கிறதுக்காக இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு பத்து சைஸ்க்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது சூப்புக்கு வந்து நான் சேர்க்குறனால கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும் பசங்க வந்து சூப் எடுத்து கொடுக்குறதுக்காக பசங்களுக்கு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மட்டனையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மட்டனையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நான் கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு வந்து மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து அந்த தண்ணியிலே நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து தேவையான அளவு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. உங்கள் குழம்புக்கு குழம்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து சேர்த்து குக்கரை வந்து ஒரு ஏழு விசில் வரந்தட்டிக்கு நல்லா வந்து மூடி போட்டுருங்க. என் குக்கருக்கு வந்து ஏழு விசில், ஒரு சில குக்கருக்கு பத்து விசில்னாலும் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி அப்படி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் விட்டுருக்கேன். இது ஏன்னா நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் எடுத்திருக்கேன். அதையும் இதுலேயும் நான் போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தேங்காவும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌனிஸாக வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மசால் தூள், வீட்டு மசால் தூள் நான் சேர்த்துருக்கேன். இந்த மசால் தூள் சேர்த்தா நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும் மசாலா அரைக்கும் போது. ஸோ அதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு வந்து கறி நல்லா வெந்து வந்திருக்கும். சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து பேஸ்ட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து சூப் எடுத்தது போக இந்த தண்ணியிலே நம்ம வந்து ஊற்றி விட்டுக்கலாம். இந்த கறி தண்ணியோடு நீங்கள் சேர்த்து போட்டால் உண்மையாக குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்பயுமே சூப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுக்கணும்னா கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதம் உள்ளது வந்து குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மட்டன் தண்ணியோட சூப்போட. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து வீட்டு மசால் தூள் வந்து நான் மூணு டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் மசாலா வந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஏன் இந்த மட்டன் மசாலா சேர்க்குறோன்னா ரொம்ப நல்லா குழம்பு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நம்மளுக்கு வந்து பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு கரண்டி எடுத்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இப்போ வந்து ஆயில் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு, ரெண்டு வந்து ஏலக்காய், கொஞ்சம் பிரியாணி இலை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலையை வந்து எடுத்திருக்கேன். அதையும் எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு புதினா போட்டிங்கன்னா நல்லா குழம்பு வந்து சூப்பராக நல்லா கமகமன்னு மணக்கும். ஸோ அதனால் புதினா மறக்காமல் புதினாவும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம வந்து குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.